ஆர்டர் போட்ட amitshah, டெல்லிக்கு பறந்த தமிழக பாஜக தலைகள், அப்செட்டால் ஆப்சென்டான annamalai. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு வலுவான அரசியல் கட்சியா மாறணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட திட்டமா இருக்கு. கடந்த இரண்டு தேர்தல்களில் அதிமுகவோட கூட்டணி வச்சும் வைக்காமலும் போட்டியிட்ட நிலையில எதிர்பார்த்த அளவு வெற்றியை பாஜகவால பெற முடியல. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்கா வச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு பாஜகவோட மூத்த தலைவர்களில் ஒருவரான amitshah. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு வந்த அவர் இது தொடர்பா எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி கூட்டணியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சார். எடப்பாடி தரப்புல ஒரே ஒரு கோரிக்கை ஆழமா வலியுறுத்தப்பட்டது, அதாவது annamalai பதவியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதையடுத்து தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai மாற்றப்பட்டு nainarnagendran தலைவராக நியமிக்கப்பட்டாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு டெல்லியில மிக முக்கியமான மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு பாஜகவோட நிலை குறித்து ஆலோசிப்பதற்காக amitshah தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்கள் அனைவரையும் டெல்லிக்கு அழைச்சிருக்கார். இதையடுத்து தற்போது தமிழக பாஜக தலைவராக இருக்க nainarnagendran, முன்னாள் தலைவரான எல் முருகன், tamilisai சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு தமிழ்நாட்டோட பாஜக முகங்களாக இருக்க அனைத்து தலைவர்களுமே டெல்லிக்கு போயிருக்காங்க. டெல்லி பாஜக அலுவலகத்துல இந்த கூட்டம் மிக தீவிரமா நடைபெற்றிருக்கு. அதுல தமிழக பாஜகவோட தற்போதைய நிலை, உட்கட்சி விவகாரம், போலி பூத் கமிட்டி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து amitshah நிர்வாகிகள்கிட்ட கேள்வி எழுப்புறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அதிமுக கூட்டணிக்கு தலைமை வகித்தாலும் அந்த கூட்டணியை வலுப்படுத்த வேண்டியது பாஜகவோட தலைமை, வலுப்படுத்தணும், அதே நேரத்துல கூட்டணியை வழிநடத்தணும் அப்படின்னு மிக உறுதியா பேசினாராமா. அதற்கு nainarnagendran உள்ளிட்ட தலைவர்கள் பல்வேறு விளக்கங்களை சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், அமித்ஷாவுடனான இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழக பாஜக தலைவரான annamalai கலந்து கொள்ளல அப்படிங்கிறது தான். பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் உடனடியாக டெல்லிக்கு போன நிலையில annamalai மட்டும் கலந்துக்கல. எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டு தன்னை கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்களேங்கிற வருத்தம் அண்ணாமலைக்கு உண்டு. அதனால தான் கடந்த சில தினங்களாக எந்த பாஜக நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தார். சமீபமா ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்ட நிலையில தான் டெல்லிக்கு அவங்கள வரவழைச்சிருக்காங்க. தற்போதைக்கு எனக்கு பாஜகவில் எந்த பொறுப்பும் இல்லை, அதனால நான் ஆலோசனை சொல்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு மறைமுகமா மெசேஜ் அனுப்பிட்டு annamalai அந்த நிகழ்ச்சிக்கு போகலைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான திருமண நிகழ்ச்சிகள்ல ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள்ல தான் கலந்து கொள்ள போவதாகவும் அதனால தான் நான் டெல்லிக்கு வர முடியல அப்படின்னு annamalai விளக்கம் அளிச்சிருக்கார். எது எப்படி இருந்தாலும் annamalai பாஜக தலைமை மீது மிகுந்த அதிருப்தியில இருக்கார், அதனாலதான் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்.